ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு பக்தி உள்ளவன். பக்தி உள்ளவன் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த பக்தியை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது, நம்முடைய பக்தி எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பக்தி உள்ளவர்களுடைய வாழ்க்கை எப்படியாய் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை குறித்தும் தியானிக்க போகிறோம். கூர்ந்து கவனியுங்கள். ஒரு சில காரியங்களை உங்கள் மத்தியில் நான் கர்த்தருடைய வார்த்தையாய் பகிர இருக்கிறேன். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: வானத்தின் கீழிருக்கிற சகல தேசத்திலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். இந்த எருசலேம் என்பது தேவ சபையை காண்பிக்கிறது. இந்த தேவ சபையில் பக்தி உள்ளவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் திருச்சபையில் உண்மையான தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறோமா? நமக்குள்ள அந்த பக்தியில் உண்மைத்தன்மை இருக்கிறதா? இந்த தேவ பக்தி என்பது எதை காண்பிக்கிறது என்றால், தெய்வீகத்தை சரியாய் பிடித்து கொள்ளுதல். அதாவது ஆண்டவராகிய இயேசுவை பிடித்து கொள்ளுதல், அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுதல், அவருடைய கிருபையை பிடித்து கொள்ளுதல், அவருடைய தயவு, இரக்கம், அவருடைய ஆசீர்வாதங்களை பிடித்து கொண்டு வாழ்வதை இந்த தேவ பக்தி காண்பிக்கிறது. இப்போ மனிதனை படைக்கும்போது ஆண்டவராகிய இயேசுவானவர் பாருங்க, இவர்கள் மூலமாக புத்தி உள்ளதும் பக்தி உள்ளதுமான சந்ததிகளை பெறும்படிதான் படைத்தார் என்று மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய பிள்ளைகளும் தேவ பக்தி உள்ளவர்களாய், பக்தியிலே உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதே ஆண்டவராக இயேசுவின் திட்டமாய் இருக்கிறது. ஏனெனில் சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அப்ப பக்தி உள்ளவனை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். பக்தி உள்ளவனுடைய பிரச்சனையை தெரிந்து கொள்கிறார். பக்தி உள்ளவனுடைய வியாதியை தெரிந்து கொள்கிறார். பக்தி உள்ளவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களை தெரிந்து கொள்கிறார். பக்தி உள்ளவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள், அவமானங்கள், நெருக்கடிகளை அவர் தெரிந்து கொள்கிறார். நம்ம பக்தி எப்படி இருக்கு, அது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சங்கீதம் 12:1 பக்தி உள்ளவன் அற்று போகிறான். ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, பக்தி உள்ளவன் அற்று போகிறான். பக்தி இல்லாத வர போகிற சந்ததிகள் பக்திகளை என்ன பண்ணுறாங்க? பக்தி என்பது அந்த நேரத்தில் இருக்கு, அதுக்கப்புறம் போயிடுது. பக்தியை என்ன பண்ணுறாங்க? வேற மாதிரி பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்போ ஆண்டவராக இயேசுவினால் அங்கீகரிக்கப்படுகிற பக்தின்னு ஒன்று இருக்குது, அவரால் அங்கீகரிக்கப்படாத பக்தின்னு ஒன்று இருக்குது. அப்போ ஆண்டவராக இயேசுவினால் அங்கீகரிக்கப்படாத பக்தி என்னன்றதை முதல்ல பார்ப்போம். ஆண்டவர் எந்த பக்தியை அங்கீகரிக்கிறார் என்பதையும் பார்ப்போம். முதலாவது காரியம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களையும் மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. இங்க தேவ பக்தியின் வேஷம், பக்தியில வேஷம் போடுறது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பக்தியில வந்து என்ன நேருது, வேஷம் வந்துடுது. வெளியே ஆடுகளை போல, ஆனால் உள்ள ஓநாய்களை போல, வெளியே கல்லறையை போல பளபளப்பு, உள்ள நாற்றம் அடிக்கிற வாழ்க்கை. இதுதான் தேவ பக்தியின் வேஷம். உண்மையான தேவ பக்திக்கு நிச்சயமா பலன் உண்டு. இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவராக இயேசுவானவர் சொன்னார், மாயக்காரர்களே, வீண் பக்தி. அதாவது தேவ பக்தியின் வேஷம் தரித்தவர்களை பார்த்து சொன்னார், மாயக்காரர்களே. அப்ப நம்ம பக்தி இன்னைக்கு எப்படி இருக்கு? தேவ பக்தியின் வேஷம் தரித்திருக்கா, இல்லை இயேசுவை நான் தரித்து கொண்டு இருக்கிறேனா? நம்முடைய பக்தி எப்படி இருக்கு? அப்ப முதலாவது தேவ பக்தியின் வேஷம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, கெட்ட சிந்தனை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமா இருந்து இருக்கிற மனுஷனை விட்டு விலகு. இயேசுவை ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர தேவ பக்தியை ஆதாயப்படுத்தி கூடாது. அதாவது ஒரு ஆதாயத்திற்காக பக்தி உள்ளவனா இருக்கக்கூடாது, ஒரு ஆதாயத்திற்காக ஜெபிக்கிறவனா இருக்கக்கூடாது, ஒரு ஆதாயத்திற்காக தேவாலயத்துக்கு போறவனா இருக்கக்கூடாது. இயேசுவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படி நம்முடைய பக்தி இருக்கணும். பாருங்க, இதை வந்து எந்த சூழ்நிலையில சொல்றாருன்னா, அதே 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல பண ஆசையை பத்தி சொல்றாரு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குது. ஆதாயம் தேடுபடி பக்தி இருக்கக்கூடாது. அப்ப நம்ம கர்த்தர் பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிப்பார், நம்முடைய காரியங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். தேவ பக்தியின் ஆதாயம். அப்ப முதலாவது தேவ பக்தியின் வேஷம் கூடாது, ரெண்டாவது தேவ பக்தியின் ஆதாயம் கூடாது, மூன்றாவது தீத்து 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் ஜீவனம் பண்ணி. இந்த அவபக்தி, அடுத்தது இந்த அவபக்தி அந்தி கிறிஸ்துவின் அடையாளம், பிசாசின் அடையாளம். இது எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல, இஸ்ரவேலை ஆளுகிற அவபக்தி உள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்திற்கு முடிவு வரும் காலம் உன் நாட்கள் வந்தது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த அவபக்தி உள்ளவன் இவன் என்ன பண்ணுவான், இவன் தான் அந்தி கிறிஸ்துவின் அடையாளம், பிசாசின் கிரியைகள். இவன் ஆள்றா மாதிரியே இருக்கும். இந்த அக்கிரமக்காரனுக்கு ஒரு முடிவு வரும். அவபக்தி, இயேசுவின் கற்பனைகளை மீறுறது தான் அவபக்தி. இயேசுவின் கற்பனைகளை மீறுவது தான் அவபக்தி. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களில், என்னை அன்றி உனக்கு வேறொரு தேவர்களோ உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் பூமியிலே கீழே தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். ஆண்டவராக இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுக்காதது தான் அவபக்தி. அப்ப இருதயத்திற்குள்ள ஒரு சிந்தனை, வெளியே பக்தி, அதுதான் அவபக்தி. அப்பயே அந்தி கிறிஸ்து உள்ள வந்துட்டான், பிசாசின் ஆவி உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம்.
பிசாசின் ஆவி இருக்கிறவனும் பயங்கர அவபக்தியில் இருப்பான். அவன் பண்ணுறதுக்கு, ஆனால் அவன் வாழ்கிற மாதிரி இருக்கும், ஒரு நாள் விழுந்து போயிடுவான். அப்போ மூன்றாவது அவபக்தி இருக்கக்கூடாது. நான்காவது யாக்கோபு முதல் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய பக்தி வீணாயிருக்கும். நாவை அடக்காதவனுடைய பக்தி, நாவை அடக்காதவன் இருதயத்தை வஞ்சிக்கிறான், இவன் பக்தி வீண். இந்த நாவு எப்படி இருக்கு? சில நேரங்களில் அது கோபத்தில் அநேக வார்த்தைகள் வந்தாலும் அடுத்தது அந்த நாவை திருத்தி கொள்ளணும். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், நாவு சிறிய அவயம்தான், அது பெருமையானவைகளை பேசும். சிறிய நெருப்பு எவ்வளோ பெரிய காட்டை கொளுத்தி விடும். பாருங்க, சிறிய நெருப்பு எவ்வளோ பெரிய காட்டை கொளுத்துமோ அது போல ஒரு நாவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழித்து விடும். இந்த நாவு கிறிஸ்துவுக்குள் கொண்டு வரும்பொழுது அது அடங்கும். நாவை அடக்க முடியாதவனுடைய பக்தி வீண். அப்போ நாவை அடக்கிறவனுடைய பக்தி தான் ஆண்டவரிடத்துல போய் சேரும். அதுதான் தேவ பக்தி. இது வீணான பக்தி. அப்போ பாருங்க, இன்றைக்கு முதலாவது ஆண்டவர் நம்மை படைத்தார். பக்தி உள்ளவர்களாக இருக்கணும், பக்தி உள்ளவர்களாய் வாழணும், பக்தி உள்ளவர்களுடைய சந்ததியாய் நாம் மாற்றப்படணும். பக்தி உள்ளவர்களுடைய காரியங்களை எல்லாத்தையும் நான் பார்த்து அதை சரி செய்கிறேன்னு சொல்கிறவர் நமக்குள்ள தேவ பக்தியின் வேஷம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அடுத்தது ஆதாயம் தேடும்படி பக்தி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவபக்தி, அந்தி கிறிஸ்துவின் பக்தி, ஏமாத்துகிற பக்தி, அது இருக்கக்கூடாது. நாவை அடக்காதவனுடைய பக்தியாக இருக்கக்கூடாது. ஐந்தாவது காரியம் ஓசியா 6ஆம் அதிகாரம் 4வது வசனம், எப்ராஹிமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற் காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போயிற்று. மேகம் பனி இது ரெண்டு போல இருக்கு உங்க பக்தின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது ரெண்டுத்துக்குமே வெயில பார்த்தா பிடிக்காது, வெயிலை பார்த்தா இது ரெண்டுத்துக்குமே ஆகாது. மேகத்திற்கும் பனிக்கும் என்ன ஆகும்? வெயில் வந்தோடனே கலைந்து போகும். இது எதை காமிக்கிறதுனா நிலையற்ற பக்தியை காண்பிக்கிறது. அப்பப்போ பக்தி வரும், அப்பப்போ போயிடும். அப்பப்போ பக்தி வரும், அப்பப்போ போயிடும். சூழ்நிலை வரும்போது பக்தி வரும், அப்புறம் போயிடும். சூழ்நிலை வரும்போது ஜபம் வரும், அப்புறம் போயிடும். சூழ்நிலை வரும்போது பிரச்சனைகள் போராட்டம் வரும்போது சபை கடவுளுடைய வார்த்தை வரும், அப்புறம் போயிடும். இப்படி இருக்கான் பக்தி, பனியை போலவும் மேகத்தை போலவும் இருக்கான். இது எதை காண்பிக்கிறது? உபத்திரம் வரும்பொழுது, சோதனை வரும்பொழுது பக்தியை வெறுத்துறது, அவ நம்பிக்கையை பேசுறது. இவ்வளோலாம் பண்ணுனே, இவ்வளோலாம் என் வாழ்க்கையில் ஆண்டவருக்காக ஓடுனே, சோதனை வந்த உடனே ஆண்டவர் சோதித்து பார்ப்பார், உங்கள் பக்தி எப்படி இருக்குது, பனியை போல இருக்கா அல்ல மேகம் போல இருக்கான்னு சோதித்து பார்ப்பார். அந்த நேரத்தில் இந்த அவபக்தி, ஒளிந்து போகிற பக்தி நமக்கு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பக்தி எப்படி இருக்குது? நம்ம பக்தி எப்படி இருக்குது? இயேசுவின் பேரில், அவர் மேலே, அவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் மேலே, இயேசுவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படி, தெய்வீகத்தை சரியாக பிடித்து கொள்ளும்படி நம்முடைய பக்தி இருக்கணும். இப்போ இந்த 5 காரியங்களை சொல்லியிருக்கிற ஆண்டவராக இயேசுவினால் அங்கீகரிக்கப்படாத பக்தி. அப்போ இந்த பக்தி உள்ளவனுடைய வாழ்க்கை எப்படியாய் ஆசீர்வதிக்கப்படும்? முதலாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் அனனியான் ஒரு மனுஷன் இருக்கான்.
இந்த மனுஷனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை பாருங்க. அப்பொழுது தேவ பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியா என்னும் ஒருவன். பாருங்க, இந்த அனனியாவை தேவ பிரமாணம் இவனை பக்தி உள்ளவனா மாத்திருக்கு. இப்ப இன்றைக்கு நீங்க ஆண்டவராக இயேசுவின் வார்த்தைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் கட்டளைகளையும் சரியா கவனித்து அதன்படி வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கையை அது பக்தி உள்ளவனாய் மாற்றி ஆசீர்வதிக்கும். எப்படி ஆசீர்வதிச்சுக்கு? நல்லவன் என்று சாட்சி பெற்றது. நல்லவன் ஒரு சாட்சி கிடைச்சது. எங்கே தேவ பக்தி இருக்குதோ அங்கே நற்சாட்சி பெறுவோம். இது வரைக்கும் துர்சாட்சி, இனி நற்சாட்சி. உலகத்தால் வர நற்சாட்சி இல்லைங்க, ஆண்டவராக இயேசுவானவர் கொடுக்கிற நற்சாட்சி. உலகம் உங்களை எப்படி பார்க்குதுன்றது முக்கியம் இல்லை. ஆண்டவராக இயேசுவானவர் சொல்வார், இவன் என் மேலே உண்மையான பக்தி வச்சிருக்கான், இவனை நான் நற்சாட்சியாக வைப்பேன். அப்போ பக்தி உள்ளவனுக்கு ஆண்டவர் நற்சாட்சி எனும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, லூக்கா 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சிமியோன் எனக்கூடிய ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது சிமியோன் எனும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயிருந்தார். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். அனனியா பாருங்க, அனனியாவை பற்றி சொன்ன அனனியா நல்லவன், சிமியோன் நீதி உள்ளவன். அப்ப தேவ பக்தி ஒரு மனிதனை நீதி உள்ளவனாய் மாற்றும், நீதிமானாய் மாற்றும். ஏன்னா இவனுக்கு பாருங்க, இந்த தேவ பக்தி இருந்ததுனால கடவுளுடைய வார்த்தை கேட்கிறது. கர்த்தர் பேசும்போது இவனுக்கு கேட்குது. அதுக்கு காரணம் தேவ பக்தி. இன்னைக்கு கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்க வேண்டும், ஆண்டவர் என்னோடு பேச வேண்டும், அவருடைய சத்தத்தை நான் உணர வேண்டும் என்றால் தேவ பக்தி உள்ளவர்களாய் நீங்கள் வாழும்பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசுவானுடைய வார்த்தை உங்களுக்கு கேட்கும். தேவ பக்திக்கு நீதி, தேவ பக்தியானது நீதிக்கு நேராக நம்ம நடத்தும். முதலாவது அனனியா நல்லவன், சிமியோன் நீதி உள்ளவன். காரணம் உண்மையான தேவ பக்தி. மூன்றாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள், 1-2 வசனங்களில் கொர்நேலியு என்று ஒரு மனிதனை சொல்லப்பட்டிருக்கு. கொர்நேலியு செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டாரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜபம் பண்ணி கொண்டிருந்தான். எங்க தேவ பக்தி இருக்கோ அங்கே இயேசுவுக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். உலகத்துக்கு பயப்படுற பயம் இல்லை, இயேசுவுக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு நமக்குள் தேவ பக்தி இருக்குமானால் இயேசுவுக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். எங்கே இயேசுவுக்கு பயப்படுகிற பயம் இருக்கோ அங்கே உண்மையான தேவ பக்தி இருக்கு. அது மட்டும் இல்லை, தன் குடும்பத்தையும் தேவ பக்திக்கு நேராக நடத்திக்கிட்டு இருந்தானாம். அவன் மட்டும் பக்தி இல்லை, தன் குடும்பத்தையும் பக்திக்குள்ளாக நடத்தினான். அந்த தேவ பக்தி பாருங்க, அவனை தான தர்மம் செய்யற அளவுக்கு அவனை ஆசீர்வதிச்சிருக்கு. அப்போ ஒருத்தன் தான தர்மம் செய்யணும்னா அவன் நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்போ தேவ பக்தி இருக்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்திலிருந்து அவன் என்ன பண்ணுறான்? தான தர்மங்களை பண்ணுறான். அப்போ இன்னைக்கு தேவ பக்தி நம்மளை பொருளாதார ரீதியாகவும் ஆசீர்வதித்து மற்றவர்களுடைய பொருளாதார ரீதியான காரியங்களை சரி செய்யும்படியாகவும் இருக்கிறது.
அப்போ பாருங்க, தேவ பக்தி நம்ம எப்படி ஆசீர்வதிக்கிறது. அனனியா நல்லவன், சிமியோன் நீதி உள்ளவன், கொர்நேலியு தேவ பக்தியினால என்ன பண்ணான்? தன் வீட்டாரை நடத்தினான், நற்சாட்சி பெற்றான். அப்போ இன்றைக்கி நமக்குள்ளே எப்படிப்பட்ட பக்தி இருக்குது? கடைசியாக ஒரு பக்தியை சொல்கிறேன் பாருங்க. நமக்குள்ளே சரியான பக்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், தேவ பக்தி உள்ள மனுஷன் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்கு மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். ஸ்தேவான் எனக்கூடிய ஒரு தேவ மனிதன் இறந்து போயிருக்கிறான். அவனை அடித்து கொன்றுக்காங்க, ரத்த சாட்சியாக செத்து போயிருக்கிறான். அந்த ஸ்தேவானுக்காக பக்தி உள்ளவர்கள் என்ன பண்ணாங்களாம்? எடுத்து அடக்கம் பண்ணினார்கள், துக்கம் கொண்டாடினார்கள். உண்மையான தேவ பக்தி நமக்குள் இருக்கும் பொழுது மற்றவர்களுடைய துன்பத்தில் நாம் பங்கு கொள்ளுகிறவர்களாக இருப்போம், அவர்களுக்காக துக்கம் கொள்ளுகிறவர்களாக இருப்போமே தவிர அவர்களை அப்படியே பார்த்துட்டு அடி வாங்கி போட்டோம், எப்படியா விழுந்து போட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அப்போ தேவ பக்தி எனக்குள்ளே இருந்ததுன்னா நான் என்ன செய்வேன்? கிறிஸ்துவுக்குள் உபத்திரவப்படுகிறவர்களை நான் தாங்குவேன், அவர்களுக்காக துக்கப்படுவேன். தேவ பக்தி ஒரு மனிதனை இப்படியாய் மாற்றும், தேவ சாயலாய் மாற்றும். இந்த குணம் யாரு காமிக்குது? ஆண்டவராக இயேசுவை காண்பிக்கிறது. அவர்தான் என்ன பண்ணாரு? மரித்தவர்களை பார்த்து துக்கப்பட்டார், அவர்களுக்காக மிகவும் மிகவும் பிரியாசப்பட்டார். இந்த அன்பு நமக்குள்ளே வந்துடும் இந்த தேவ பக்தி இருக்கும் பொழுது. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் தேவ பக்தி, அதாவது உண்மையான பக்தி இருக்கிறவனை குறித்து, பக்தி உள்ளவனை குறித்து பேசியிருக்கிறார். நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது? நாம் திருச்சபையில் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கணும். தெய்வீகத்தை சரியாக பற்றி கொண்டு வாழணும். பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார். நம்முடைய சந்ததி தேவ பக்தி உள்ளவர்களாய் வாழணும். நமக்கு தேவ பக்தியின் வேஷம் இருக்கக்கூடாது. ஆதாயம் தேடும்படி தேவ பக்தி கூடாது. அவபக்தி ஆகிய அந்தி கிறிஸ்துவின் பக்தி நமக்குள் இருக்கக்கூடாது. தேவ பக்தி உள்ளவன் நாவை அடக்க வேண்டும். அதுவே உண்மையான பக்தி. நம்முடைய பக்தி எப்படி இருக்கணும்? கலைந்து போகிற மேகம் போல இருக்கக்கூடாது, பனியை போல இருக்கக்கூடாது. உண்மையான தேவ பக்தி நமக்கு சாட்சி கொடுக்கும், நற்சாட்சி உள்ளவனாய் மாற்றும், நீதிக்கு நேராய் நீதிமானாய் நம்மை வழி நடத்தும். தேவ பக்தி உள்ளவன் இயேசுவுக்கு உண்மையாக பயப்படுவான், தான தர்மங்களை செய்வான். தேவ பக்தி மற்றவர்களுக்காக துக்கப்படும். நம்முடைய பக்தி தேவ பக்தியாய் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்பொழுது நம்முடைய பக்தி அங்கீகரிக்கப்படும், நம் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் பக்தி உள்ளவன், திருச்சபையில் நான் எப்படி இருக்கேன், திருச்சபையில் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, என்னுடைய பக்தி எப்படி இருக்குது, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாதுங்க, பாஸ்டுக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் நம் பக்தியின் நிலைமை. என் பக்தி எப்படி இருக்கிறது என்று ஆண்டவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆகையால் இன்றைக்கு இந்த பக்தி உள்ளவன் என்கின்ற செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் பக்திகளை ஆராய்ந்து பாருங்கள். சில தவறுகள் இருக்கும் பட்சத்தில் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, இந்த கட்டத்தில் என் வாழ்க்கை இருக்கிறது, என் பக்தி இப்படியா இருக்கிறது என்று இந்த நாளில் நீர் பேசியிருக்கிறீர். இதை நான் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இதை நீங்கள் மாற்றும், இதை நீர் மாற்றும், என்னை உமக்கென்று உண்மை உள்ளவனாய் பக்தி உள்ளவனாய் நீர் மாற்றும் என்று ஆண்டவரிடத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை ஆண்டவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.